Makkalthilagam mgr கொண்டாடிய ஒரே பண்டிகை தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை. அன்றைய தினம் கட்டுக்கட்டாக பணத்தை வைத்துக்கொண்டு தன்னை காண வருவோருக்கெல்லாம் கைக்கு வரும் பணத்தை கொடுத்து மகிழ்வார். ஒருமுறை பொங்கல் நாளில் ஏராளமான நரிக்குறவர்கள் எம்ஜிஆரை காண அவரது ராமாவரம் தோட்டத்துக்கு வந்தனர். எம்ஜிஆரை கண்டதும் உற்சாக கூச்சலிட்டனர். அவர்களை அருகே வருமாறு அழைத்த mgr கூட்டத்திலிருந்த ஒவ்வொருவருக்கும் பணம் கொடுத்தார். அவற்றை பெற்றுக் கொண்டவர்கள் அவர் எவ்வளவோ தடுத்தும் அவரது காலில் விழுந்து வணங்கினர். நரிக்குறவர் இனமக்களை எந்தவித பேதமும் இல்லாமல் mgr கட்டியணைத்து வாழ்த்து தெரிவித்தார். அவர்களது குழந்தைகளை வாங்கிக் கொஞ்சினார். சமூகத்தில் அடித்தளத்தில் இருக்கும் தங்கள் மீது அவர் காட்டிய பாசத்தையும் அன்பையும் பார்த்து வந்தவர்கள் கண்கலங்கினர். வயதில் மூத்த நரிக்குறவர் ஒருவர் வெற்றிலை போட்ட வாயுடன் எம்ஜிஆரை கட்டியணைத்து முத்தமிட்டார். அவரது உதடுகளின் அடையாளம் எம்ஜிஆரின் கன்னத்தில் பதிந்துவிட்டது. இதை எதிர்பாராத எம்ஜிஆரின் உதவியாளர்கள் வேகமாக பாய்ந்து அவரை விலக்க முற்பட்டனர். அவர்களை தடுத்த mgr சிரித்துக்கொண்டே, விடுங்கப்பா, அவங்க அன்பை இப்படி காட்டுறாங்க, இதில் தவறு ஒன்றுமில்லை என்று சாதாரணமாக கூறினார். இதன் தொடர்ச்சியாக மறுநாள் நடந்ததுதான் வேடிக்கை. முதல் நாள் எம்ஜிஆரை பார்த்துவிட்டுச் சென்ற நரிக்குறவ சமூக மக்கள் மறுநாளும் கூட்டமாக வந்துவிட்டனர். படப்பிடிப்புக்கு கிளம்பிக் கொண்டிருந்த mgr அவர்களிடம் விசாரித்தார். முதல் நாள் அவரை முத்தமிட்ட அந்த நரிக்குறவர், உங்க தயவால என் சபதம் நிறைவேறிடுச்சு சாமி என்றார். என்ன சபதம் என்று mgr கேட்டதற்கு, எங்களை யாரும் தொட முடியாதுன்னு எங்க கூட்டத்தினர் சொன்னாங்க. அவர்களிடம் உங்களை முத்தமிட்டு காட்டுறேன்னு சபதம் செய்தேன், ஜெயிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சாமி என்று கூறினார். அதை கேட்டு சிரித்த mgr, பரவாயில்லை, இனிமேல் இதுபோன்று வேறு யாரையும் முத்தமிடுவதாக சபதம் செய்யாதே, வம்பா போயிடும் என்று சொல்லி பணியாளர்களை அழைத்து வந்திருந்த அனைவருக்கும் சாப்பாடு போடச் சொல்லிவிட்டு படப்பிடிப்புக்கு புறப்பட்டார்.